الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا قامت الساعة وبيد أحدكم فصيلة فإن استطاع أن يغرس فليفعل. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா படைப்பில் ஆதமுடைய மக்களை எல்லாம் ஒரு ஒரு நோக்கத்தில் அவர்கள் செய்யும் தொழில் ரீதியாக பிரித்து வைத்து அல்லாஹ் ரிஸ்க் அளிக்கிறான். இந்த உலகத்தில் அப்படி வியாபாரம் செய்பவர்கள், அலுவலகம் சார்ந்து வேலை செய்பவர்கள், நெசவு செய்பவர்கள், தையல் செய்பவர்கள், விவசாயம் செய்பவர்கள் என்றெல்லாம் பல்வேறு விதங்களில் ஆதமுடைய மக்களின் வாழ்க்கை முறையை தீர்மானித்த இறைவன் அதன் வழியே உலகத்தை நடத்துகிறான். திருக்குரானில் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. மக்களுக்கு உலகத்தினுடைய வாழ்க்கையில் நாம் அவர்களுக்கு வாழ்வின் முறைகளை நாமே பிரித்து வைத்திருக்கிறோம் என்று திருக்குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அடிப்படையில் உலகத்தினுடைய பல்வேறு நபர்கள் செய்யக்கூடிய பல்வேறு தொழில்கள், வியாபாரம் போல், விவசாயம் போல், இன்ன பிற தொழில்களை போல் நிறைய அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் விவசாயம் முக்கியமான ஒன்று. ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உள்ளிட்ட பல்வேறு நபிமார்கள் விவசாய தொழிலில் ஈடுபட்டிருந்ததாய் குர்ஆன் சொல்லுகிறது, நபிமொழிகள் விளக்குகிறது.
நிறைய நபிமார்கள் ஆடு மேய்த்தது போல் நிறைய நபிமார்கள் விவசாயம் செய்திருக்கிறார்கள். திருக்குர்ஆனில் மிகவும் பஞ்சத்திலே இருக்கிற எகிப்து தேசத்தை ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விவசாய கட்டமைப்புகள் மூலம் அந்த நாட்டை சீர்படுத்தியதாக திருக்குர்ஆனிலே இருக்கிறது. அடுத்து வரும் 7 ஆண்டுகள் எப்படி விவசாயம் செய்ய வேண்டும், பயிர்களை எப்படி அறுவடை செய்ய வேண்டும், விவசாயம் செய்யப்பட்டு மகசூலாக எடுக்கப்பட்டவைகளை அடுத்த 7 ஆண்டுகளில் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று பல்வேறு விவசாயம் சார்ந்த கட்டமைப்புகளை சொல்லி அதை மேம்படுத்தி அதன் வழியாக எகிப்து தேசத்தினுடைய பொருளாதாரத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீட்டெடுத்தார்கள் என்கிற இந்த செய்தி திருக்குர்ஆனில் பதிவாக இருக்கிறது. விவசாய மேம்பாடுகளை குறித்து தேவைப்படுகிற தகவல்களை எல்லாம் திருக்குர்ஆனின் இந்த வசனங்களின் விரிவுரைகள் தருகிறது. இப்படி நபிமார்களெல்லாம் ஈடுபட்டதாலோ என்னவோ ஷரீஅத்தினுடைய பார்வையில் ஏராளமான மார்க்க அறிஞர்கள் விவசாயம் குறித்து எழுதுகிற போது அஃதலுல் மகாசிப், சம்பாத்தியங்களில் அது சிறந்த சம்பாத்தியம் என்று எழுதியிருக்கிறார்கள். சில சம்பாத்தியங்களை அவ்வளவாக நல்லதல்ல, ஓரளவு பரவாயில்ல, அது மோசம் என்றெல்லாம் எழுதி வைக்கப்படுகிற வரிகளுக்கிடையில் விவசாயம் குறித்த வார்த்தை அஃதலுல் மகாசிப், அது சம்பாத்தியங்களில் சிறந்த சம்பாத்தியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. புகழ்பெற்ற நூல் சஹீஹுல் புகாரி, இமாம் புகாரி அவர்கள் தனி பாடம் ஒன்று போட்டு அதற்கு தலைப்பு இப்படி வைத்திருக்கிறார்கள், பாபு ஃபத்லி ஸர்இ வல் கர்ஸ், விவசாயம் செய்யுதல் மற்றும் செடிகள் நடுவதனுடைய சிறப்புகள் என்று சொல்லி ஹதீத்துகளின் வழியாக பெறப்பட்டிருக்கிற அந்த சிறப்புகளை எல்லாம் வரிசைப்படுத்தி தந்திருக்கிறார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அந்த வரிசையில் விவசாயமும் விவசாயிகளும் மார்க்க பார்வையிலே போற்றப்படுகிறார்கள். எதனால் விவசாயிகள் போற்றப்பட வேண்டும்? இறைவன் இந்த உலகத்திலே செய்ய நினைக்கிற சில வேலைகளை சில பேரை வைத்து செய்கிறான். மருத்துவர்கள் சிறப்பு பெறுவதற்கு காரணம் அல்லாஹ் தருகிற ஷிஃபாவை மக்களுக்கு வழங்க இடையிலே மருத்துவர்கள் இருப்பதால் அல்லாஹுவின் வேலையை பூமியிலே அவர்கள் செய்கிறார்கள்.
கொடையாளிகள் போற்றப்படுகிறார்கள். ஏன்? அல்லாஹ் கொடுக்க வேண்டியதை இவர்கள் வழியாக கொடுக்கிறான் என்பதால். இந்த வரிசையில் விவசாயிகள் போற்றப்படுகிறார்கள். ஏனென்றால் அல்லாஹ் உலகத்திற்கு தருகிற பூமியின் விளைச்சல் என்கிற ரிசுக்கை அல்லாஹ் இவர்கள் வழியாக தருகிறான் என்கிற காரணத்தால் மருத்துவர்களைப் போல் கொடையாளிகளைப் போல் அல்லாஹுவின் ரிசுக்கு உலகத்திலே பிரிக்கப்படுவதற்கு வாசித்தாக்களாக துணை தரகர்களாக இவர்கள் இருக்கிற காரணத்தால் இவர்கள் போற்றப்படுகிறார்கள். ஒரு வகையில் சொல்ல போனால் திருக்குர்ஆனின் பிரபலமான சூரா வாக்கியாவில் விவசாயம் தான் செய்வதாக அல்லாஹ் சொல்லுகிறான், நாம் செய்வதாக சொல்லவில்லை, அல்லாஹ் செய்வதாக சொல்லுகிறான். அஃபரைத்தும் மா தஹ்ருசூன், நீங்கள் பூமியை உழவு செய்கிறீர்களே கவனித்தீர்களா? அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், விவசாயம் செய்வது நீங்களா அல்லது நானா என்று அல்லாஹ் கேட்கிறான். கேட்டுவிட்டு சொல்லுகிறான், லௌலஷாஉ ரஜஅல்நாஹு ஹுதாமன் ஃபதத்தும் தஃபக்கஹூன், நாம் நினைத்தால் நீங்கள் தூவும் விதையை, நீங்கள் செய்யும் உழவை வீணாக்கி விடுவதற்கு நம்மாலே முடியும். எனவே விவசாயம் நீங்கள் மட்டுமல்ல, நானும் விவசாயம் செய்கிறேன் என்று அல்லாஹ் அப்பட்டியலில் தன்னை இணைத்துக் கொள்ளுகிற வார்த்தை சூரத்துல் வாக்கியாவிலே இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டு பேசாத தலைப்பில்லை, அவர்கள் தொடர்புபடுத்தி சொல்லாத எந்த செய்தியும் இல்லை. சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மாமின் முஸ்லிமின் யக்ரிசு கர்சன், யாராவது ஒரு முஸ்லிம் ஒரு செடியை நடுகிறான், அவ் யஸ்ரஉ ஸர்அன், அல்லது ஒரு விவசாயம் ஒரு பூமியிலே செய்கிறான், ஃபயஅகுலு மின்ஹு தைருன் அவ் இன்சானுன் அவ் பஹீமத்துன், அந்த செடியிலிருந்தோ மரத்திலிருந்தோ ஒரு பறவை சாப்பிடுகிறது, அல்லது ஒரு மனிதன் சாப்பிடுகிறான், அல்லது ஒரு மிருகம் சாப்பிடுகிறது. யார் சாப்பிட்டாலும் இல்லா கானலகு சதகா, அந்த மரத்தை நட்டவனுக்கு, அதை விவசாயம் செய்தவனுக்கு, அதை உழவு செய்தவனுக்கு, அதை விதை தூவியவனுக்கு, அதை நாற்று நட்டவனுக்கு, யாரெல்லாம் அந்த தொழிலில் சம்பந்தப்பட்டார்களோ அத்தனை பேருக்கும் சதக்காவாக போய் சேரும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நடப்படுகிற ஒரு செடி, வளர்ந்தோங்குகிற ஒரு மரம், அதிலே பல்வேறு வித பயன்பாடுகள் உண்டு. சாப்பிட கனிகளை உண்போர் நிறைய பேர், நிழலுக்கு பயன்படுத்துபவர்கள் நிறைய பேர், அலங்காரத்திற்கு வீடுகளுக்கு முன்னாலே வைப்பவர்கள் நிறைய பேர், வாசனைக்காக வேண்டி செடிகளை வளர்ப்பவர்கள் நிறைய பேர், மருந்துகளுக்காக மூலிகைகளாக பயன்படுத்துபவர்கள் நிறைய பேர். இப்படி எல்லா கோணத்திலேயும் ஒரு செடி நடப்படுகிற போது, ஒரு மரம் வளருகிற போது அதற்கு துணை போகிற அத்தனை பேருக்கும் அந்த மரத்திலே இருந்து பெறப்படும் பயன்களின் கூலி சதக்காவாக போய் சேர்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வரிசையில்தான் விவசாயத்தையும் போற்றுகிறது இஸ்லாம், விவசாயிகளையும் போற்றுகிறது. எத்தனை எத்தனை நபிமார்கள் செய்ததை போல் எத்தனை எத்தனை சஹாபாக்கள் விவசாயிகள் தெரியுமா? நிறைய சஹாபாக்கள் விவசாயிகள். சரி, அவர்கள் ஊர் அப்படி பேரித்தம்பழம் மரம் விளையும், எனவே அதை மட்டும் செய்வார்கள் என்று நாம் கடந்து போய்விட முடியாது. அதையெல்லாம் தாண்டி பல்வேறு விவசாய பணிகளில் ஈடுபட்டவர்கள் உண்டு. அபு தர்தா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விவசாயம் தோட்டத்திலே வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு விவசாய கோலத்தில் வந்தவர் கொஞ்சம் பார்த்து அதிர்ச்சியாகி, வஅன்த சாஹிபு ரசூலில்லா, நீங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபி, நீங்கள் எல்லாமா விவசாயம் செய்கிறீர்கள் என்று கேட்டபோதுதான் சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நான் நாயகம் சொல்ல கேட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸை சொன்னார்கள். ஒரு முஸ்லிம் நடுகிற செடியின் மூலம் பறவை சாப்பிட்டாலும் மனிதன் சாப்பிட்டாலும் விலங்குகள் சாப்பிட்டாலும் சதக்காவினுடைய கூலி மரத்தை நட்டவனுக்கு, செடியை வைத்தவனுக்கு, அந்த விவசாயத்தோடு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலாளர்களுக்கும் தர்மமாய் போய் சேரும். நாயகம் வலியுறுத்திய செயலைத்தான் நான் செய்கிறேன் என்று சொன்னார்கள் அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹு. இதே அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹு வேறொரு முறை செடி வைத்துக் கொண்டிருப்பதை வேற ஒரு முஸ்லிம் பார்த்துவிட்டு கேட்பார், இந்த செடியை வைக்கிறீர்கள் அபு தர்தா, உங்களுக்கு வயதாகிவிட்டது, ஒரு 60-70 வயதை கடந்த நிலையில் செடி வைத்துக் கொண்டிருக்கிற அவரிடம் சொன்னார்கள், இது மரமாகி பழம் தர வேண்டுமானால் இன்னமும் 20 வருஷம் ஆகும். லா யுக்கலு மின்ஹு இல்லா பஅத 20 சனவாத், 20 வருஷம் கழிச்சு தான் சாப்பிட முடியும். நட்டு வைக்கிற நீங்கள் சாப்பிட முடியுமா? உங்களுடைய வயது என்ன? அந்த கனியாகும் வரை உங்களுக்கு ஆயுள் இருக்குமா என்று அபுதர்தாவிடம் கேட்டபோது சொன்னார்கள், எனக்கு பழம் வேண்டாம், எனக்கு பின்வரும் சமுதாயம் பழம் சாப்பிடுகிற போது எனது மண்ணறைக்கு அது சதக்காவாக வரும் அல்லவா என்று பதில் சொல்லுவார்கள் அபுதர்தா ரதியல்லாஹு அன்ஹு. சஹாபாக்களில் இப்படி நிறைய பேர் விவசாயிகளாகவே வாழ்ந்திருக்கிறார்கள். நாமெல்லாம் அதிகமாக பெயர் வைக்கிற தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு ஒரு பியூர் விவசாயி என்று சொல்ல வேண்டும். முழுக்க முழுக்க இபாதத்தின் நேரங்களை தவிர, ஜிஹாதின் நேரங்களை தவிர ஏனைய நேரங்களிலெல்லாம் மண்பரப்பில் விவசாயம் செய்வதுதான் வேலை. தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹுவை பற்றிய சரித்திரத்தின் ஒரு குறிப்பு தெரிவிக்கிறது, முதன் முதலாக மதீனாவில் பேரித்தம்பழம் மட்டுமே விதைக்கப்பட்டிருந்த அந்த வேலை மட்டுமே செய்து கொண்டிருந்த அரபு விவசாயிகளுக்கிடையில் முதன் முதலில் மதீனாவில் கோதுமை பயிரிட்டவர்கள் அவர்கள். எந்த அளவிற்கு சொல்லப்படுகிறது என்றால், தல்ஹா போட்டிருக்கிற அவருடைய பூமியின் கோதுமை மதீனாவாசிகள் அத்தனை பேருக்கும் ஒரு வருஷத்துக்கு போதும். ஒரு வருஷத்துக்கு டோட்டல் மதீனா மக்களுக்கும் தேவையான கோதுமை எவ்வளவோ அவ்வளவும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரே ஒரு தோட்டத்தில், அவர்களுடைய ஒரு பூமியில் விளைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் விவசாயிகளாக நபிமார்களும் சஹாபாக்களும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஹதீஸில் இப்படி வருகிறது, உழைத்து களைத்து இரவிலே உறங்குகிற போது மண் பார்த்த கால்லன் அலா யதைஹி அம்சா மகஃபூரன் லஹு. ஒருவன் பெரிய இபாதத்தெல்லாம் இல்லை, காலையில இருந்து மாலை வரை உழைத்து களைத்து ஒருவன் தூங்குகிறான் என்றால் அவன் பாவம் மன்னிக்கப்பட்டு தூங்குகிறான் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பகலெல்லாம் அவன் நின்று தொழுபவன் அல்ல, பகலெல்லாம் அவன் நோன்பு நோற்றவன் அல்ல, பகலெல்லாம் வேறு இபாதத்துகளில் இருந்தவன் அல்ல. அவன் செய்யும் தொழில் இபாதத்தாகி அம்சா மகஃபூரன் லஹு, அவன் பாவம் மன்னிக்கப்பட்டு தூங்குகிறான். உழைத்து களைத்து தூங்குபவன் என்று ஹதீஸிலே வருவதால் பிற தொழில்களுக்கெல்லாம் பொருந்தாத இந்த செய்தி விவசாயிக்கு நிச்சயம் பொருந்தும். காரணம், விவசாயம் குளிரூட்டப்பட்ட அறையிலே பார்க்கிற வேலை அல்ல, அது ஒரு டேபிள் ஒர்க் அல்ல, அது ஒரு ஒயிட் காலர் ஜாப் அல்ல. முழுக்க முழுக்க உழைத்து களைத்தல் என்பது விவசாயத்திற்கு மிக கச்சிதமாக பொருந்துகிற வார்த்தை. அம்சா மகஃபூரன் லஹு, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் அவன் உறங்குகிறான் என்று ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே விவசாயம் வலியுறுத்தப்படுகிறது, விவசாயிகள் போற்றப்படுகிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், இந்த ஹதீஸின் வாக்கியங்களை பார்க்கிற போது ஆச்சரியமாக அதிர்ச்சியாக இருக்கிறது. கியாமத்து நாள் அன்று வந்துவிட்டது, உலகம் அன்றைக்கு அழிகிறது. யாராவது உங்களில் ஒருவருடைய கையிலே செடி இருக்குமானால் நட்டு வையுங்கள் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் சாப்பிட போறா? அதற்கு பிறகு உலகம் இருக்காது, உலகம் அழியப் போகிறது. ரசூலே சொல்லுகிறார்கள், கியாமத்து வந்துவிட்டால் இதா காமத்தி ஸாஅத்து வபியதி அஹதிக்கும் ஃபசீலா, கியாமத்து வந்துவிட்டது, உங்கள் கையில், உங்கள் ஒருவருடைய கையிலே செடி இருக்கிறது. ஃபைனிஸ்ததா கப்ல கியாமி ஸாஅத்தி அன் யக்ருஸ் ஃபல்யஃஅல். கியாமத்து நிகழும் முன்னால், உலகம் அழியும் முன்னால் அந்த செடியை நட முடியும் என்றால் நட்டு வைத்து விடுங்கள் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுற்றுச்சூழல் குறித்து பரவலாக இன்றைக்கு உலகத்தில் பேசப்படுகிற இந்த என்விரான்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை பேசுகிற போது மிக முக்கியமாக நாம் இந்த வார்த்தையை உயர்த்தி பிடிக்கிறோம். செடி நடுவது என்பது வருங்காலத்திலே சாப்பிடுவதெல்லாம் இருக்கட்டும், நட்டு வைத்தாலே நன்மை.
இனிமேல் உலகம் இருக்க போவதில்லை, அன்றைய தினம்தான் கடைசி. அதற்கு பிறகு யாரும் அந்த மரத்திலிருந்து பழமாகவோ நிழலாகவோ எந்த வகையிலும் பயன்பெறப் போவதில்லை. ஆனால் நட்டு வைப்பதற்கு நன்மை என்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லுகிறார்கள். விவசாயிகளை போற்றி புகழுவதற்கு அந்த ஒரு வார்த்தை போதும். நீதியாக 10 ஆண்டு காலங்களுக்கு மேல் இந்த உலகத்தில் ஆட்சி செய்து கொடுத்த நீதியின் மறுபிம்பமாக சரித்திரம் பேசுகிற ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இத்தகுல்லாஹ ஃபில் ஃபல்லாஹீன், நீங்கள் விவசாயிகள் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்கிற வார்த்தை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுக்கு கீழே இருக்கிற பல்வேறு மாநிலங்களின் கவர்னர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழுதிய கடிதத்தில் அந்த வார்த்தை இருக்கிறது, இத்தகுல்லாஹ ஃபில் ஃபல்லாஹீன். அந்த அடிப்படையிலே தான் விவசாயம் போற்றப்படுவதும் விவசாயிகள் போற்றப்படுவதும். விவசாயமும் விவசாயிகளும் இன்றைக்கு முக்கிய கருப்பொருளாய் நாடு முழுக்க பேசப்படுவதற்கு காரணம் இந்த நாட்டில் அவர்கள் அனுபவிக்கிற கொடுமைகள். அந்த கொடுமைகளுக்கு எதிராகத்தான் இன்று பெரிய அளவில் அவர்கள் டெல்லி சலோ என்கிற பெயரிலே ஒரு பெரிய போராட்டத்தை துவங்கி சுமார் 1.5 கோடி பேர் தலைநகரை சுற்றிலும் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்டத்தை நீக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அந்த சட்டம் இதுவரை அவர்களிடமிருந்து விளையும் தானியங்களை அரசு பெற்று கொண்டிருந்த நிலை போய் தனியாருக்கு தாரை வார்த்து தரப்படுவதை எதிர்க்கிறார்கள். அப்படி தனியாருக்கு தாரை வார்க்கப்படுகிற போது இவர்களின் தானியங்களில் தரமானதை மட்டும் தான் அவன் எடுப்பான், அல்லாதவைகளை தள்ளிவிடுவான். சில பேர் மட்டும் வளம் கொளிக்கலாம், 90% விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை கருத்திலே கொண்டு அவர்கள் தனியார் மயத்தை எதிர்த்து போராடுவதற்கு இடம் கேட்கிறார்கள். இடம் தரவில்லை, தலைநகருக்குள்ளும் விடவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபிர்களாகிய எதிரிகள் வந்தபோது மதீனாவை சுற்றியும் அகழ் தோண்டி வைத்தார்கள். எனவே அந்த யுத்தம் அகழ் யுத்தம், ஹந்தக் யுத்தம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல இன்றைக்கு ஆளக்கூடிய தரப்பில் இருக்கிற சில முட்டாள்களால் அகழ் தோண்டப்பட்டிருக்கிறது தலைநகரத்தை சுற்றி. யார் தெரியுமா? எதிரிகள் வராமல் இருப்பதற்காக அல்ல, சொந்த நாட்டு குடிமக்களே வராமல் இருப்பதற்காக அகழை தோண்டி வைத்து அவர்களுக்கு போராட இடம் தராமல் இருக்கிறார்கள். இந்த சட்டத்தை மூர்க்கமாக அவர்கள் எதிர்ப்பதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. அந்த சட்டத்தினுடைய ஷர்த்துகளில் இப்படி ஒரு வார்த்தை உண்டு, விவசாயிக்கு என்ன ஆனாலும் மத்திய அரசோ மாநில அரசோ பொறுப்பாகாது என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. எந்த முட்டாளாவது இப்படி ஒரு சட்டத்தை ஏற்றுக்கொள்வானா? விவசாயிகளுக்கு ஒரு சட்டம் கொண்டு வருவார்களாம், அது தனியாருக்கு தரப்படுமாம், தனியாருக்கும் இவர்களுக்கும் தகராறு ஏற்படுமானால் மத்திய அரசும் மாநில அரசும் பொறுப்பாகாதாம். இப்படி ஒரு குழந்தையை நடுக்காட்டிலே தவிக்க விடுவதைப் போல இருக்கிற இந்த சட்டத்தை எதிர்த்து போராடுபவர்களை மனிதாபிமானம் இல்லாமல் இரும்பு கரம் கொண்டு அடக்குகிற வேளையில் 70 வயது பெரியவர் ஒருவரை, அதை தாண்டிய ஒருவரை முகமெல்லாம் ரத்தம் கண்டி போகிற அளவுக்கு அடித்து அவர் தலைமையில் இந்த காட்சி உலகத்தில் வைரலாகி இந்த படம் வெகுவேகமாக பரவி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக கூடியிருக்கிற கூட்டத்தை காட்டினால் இந்தியா நடுங்கி போகும் என்பதால் வழக்கம் போல விலை போயிருக்கிற ஊடகங்கள் யாரும் அந்த கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக காட்டவே இல்லை. மறுபக்கம் டெல்லியினுடைய சுற்றுப்புறத்தின் அத்தனை இடத்திலேயும் விவசாயிகளுக்காக பள்ளிவாசல்களிலே சமைக்கப்பட்டிருக்கிறது, மஸ்ஜிதுகளில் விவசாயிகள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உணவுகளை மனிதாபிமான அடிப்படையிலே இன்றைக்கு அங்கே செய்து கொடுத்து கொண்டும் இருக்கின்றார்கள். சொல்ல போனால் இப்படி போராடுகிற விவசாயிகளையும் நாம் ஆதரிக்க வேண்டுமா என்றால் சற்று முன் சொன்ன அந்த வார்த்தை இத்தகுல்லாஹ ஃபில் ஃபல்லாஹீன், விவசாயிகள் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். உலகத்தில் ரிஸ்கினுடைய பரிவர்த்தனைக்கு அல்லாஹுவின் இடைத்தரகர்களாய், அல்லாஹுவினுடைய நேரடி வாசித்தாக்களாய், ஏஜென்ட்டுகளாய் இருப்பவர்கள் விவசாய பெருமக்கள் என்பது மட்டுமல்ல, இஸ்லாமிய பார்வையில் அநியாயக்கார அரசனுக்கு முன்னால் உண்மையை எதிர்த்து சொல்லுவதுதான் உண்மையான ஜிஹாத் என்கிற அடிப்படையில் ஒரு அக்கிரமத்திற்கு எதிராக யார் போராடினாலும் அந்த நியாயத்திற்காக போராடுவதும் அநியாயக்கார அரசனுக்கு முன்னால் ஹக்கை எடுத்துச் சொல்வதும் எல்லா முஸ்லிம்களின் மீதும் எல்லா விசுவாசிகளின் மீதும் கடமை என்கிற அடிப்படையில் தான் இது போன்ற அறப்போராட்டங்களுக்கு நாம் துணை நிற்க வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா தரப்பிலேயும் பாதிக்கப்பட்ட இந்திய மக்களுக்கு இறைவன் நல்லதோர் நிவாரணத்தை வழங்குவானாக. அநியாயக்காரர்களை இறைவன் பொறுப்பிலே விடுவோம், அல்லாஹ் பார்த்து கொள்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.